Baahubali இரண்டாம் பாகம் இந்த வருடம் வெளிவந்து மிகப்பெரிய சாதனைகளை படைத்திருக்கு அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. இந்திய சினிமா வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு சாதனை படைத்த ஒரே படம் பாகுபலி படம் அப்படின்னு தற்போது பல பேர் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த பாகுபலி படத்திற்கு நிகராக தமிழில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை வச்சு எடுக்க போற படம் தான் sangamithra. இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய வரலாற்று காவியமாகவே வந்துட்டு பார்க்கப்படும் படம் அப்படின்னு நம்மளுடைய சுந்தர்சி அவர்கள் ஏகப்பட்ட பில்டப்லாம் கொடுத்து வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வந்துட்டு கான்ஸ் திரைப்பட விழாவில் வந்துட்டு வெளியிடப்பட்டது. சங்கமித்ராவாக நடிப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் நம்மளுடைய sruthi hasan. sruthi hasan தான் வந்துட்டு இந்த படத்துல சங்கமித்ராவை நடிக்க போறாங்க அப்படின்னு போஸ்டர்ஸ்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதுல sruthi hasan குதிரை மேல உட்காந்துக்கிட்டு ரொம்பவே வீரமா போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. இந்த படத்தின் படப்பிடிப்புகள் வந்துட்டு தொடங்குவதற்கு முன்னாடியே தற்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியை sangamithra படக்குழு வந்துட்டு வெளியிட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, sruthi hasan இந்த படத்துல விலகிட்டாங்க அப்படின்ற விஷயம் தாங்க. இது குறித்து நம்மளோட sruthi hasan என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திரைக்கதையை முழுமையாக என்கிட்ட சொல்லல அப்படி இப்படின்னு கால் ஷீட் ப்ராப்ளம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க. ஆனா இது எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சமூக வலைதளத்தை நெட்டிசன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக ஸ்ருதிஹாசனை வந்துட்டு விலக்கியிருக்காங்க அப்படின்னு கூட்டி கழிச்சு பார்த்ததுல கான் திரைப்பட விழாவில் வந்துட்டு நம்மளுடைய sruthi hasan படுக்க வச்சியாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க, உள்ளாடை எதுவுமே போடாம. இதனால தான் படக்குழு வந்துட்டு பயங்கரமா அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. sangamithra என்பது tamil படம், தமிழுடைய பாரம்பரியமான படம், தமிழோட பண்பாட்டு, தமிழுடைய வீர காவியம். அப்படிப்பட்ட படத்துல வந்துட்டு நடிக்கிறவங்க எப்படி இருக்கணும், அதுக்கு sruthi hasan கண்டிப்பா செட் ஆக மாட்டாங்க. ஏன்னா sruthi hasan ரொம்பவே கவர்ச்சியா தற்போது வந்துட்டு பல படங்களை நடிச்சு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த கேரக்டருக்கு sruthi hasan செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு நம்மளுடைய சுந்தர்சி கிட்ட சொல்ல, சுந்தர்சி வந்துட்டு படக்குழுவினரை கூட்டி கழிச்சு நம்மளுடைய ஸ்ருதிஹாசனை இந்த படத்தை விட்டு விலக்கியிருக்கதா வந்துட்டு பேச்சு அடிபட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஸ்ருதிஹாசனை sangamithra படத்துல இருந்து விலக்கியதுனால பொதுமக்கள் எல்லாமே ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஏன்னா சமூக வலைதளத்துல மீம் கிரியேட்டர்ஸ் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல படத்திற்கு சிறந்த கதாபாத்திரத்தை தேர்வு செய்வதுதான் வெற்றியின் முதல் படி. அதன்படி பார்த்தா sruthi hasan அந்த படத்தை வந்து தூக்குனதே அந்த படத்தின் பாதி வெற்றிக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னு மீம் கிரியேட்டர்ஸும் சரி சமூக வலைதளவாசிகளும் சரி அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதனால பாவம் sruthi hasan தாங்க ரொம்பவே வெக்ஸ் ஆயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.